நீ தப்பிச்சுக்கிட்ட, நான் என்ன தப்பிக்க வழியே தெரியல அப்படின்னேன்.
ஆ.
அப்புறம் பேசியிருந்தேன். அப்புறம் ஒரு இருபத்தி ரெண்டு நாளைக்கு முன்னாடி சனிக்கிழமை நாள் சாயங்காலம் ஆறு மணிக்கு இருக்கும். நாளை இடையில பார்ப்போம், பேசுவோம், குடிப்போம், நல்லா தான் பேசுவோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, சரி.
அப்புறம் பணம் என்ன ஆகும் அப்படின்னா கேட்டுருக்கா ரெண்டு பக்கம் வந்த உடனே கொடுத்துட்றான்.
ம்.
அப்புறம் சாயங்காலம் ஆறு மணிக்கு போதையில் வந்தான். போதையில் வந்தால் வில்லங்க நடக்குங்கிறது எனக்கும் தெரியும் எல்லாம்.
தெரியும். எல்லாமே அப்படித்தானே. பேச தெரியா பேசுறதா நடக்குது.
ஆமாம், இவன் எப்படிங்கிறது அதுவும் தெரியும்.
ஆ, ஆ.
அப்புறம் வந்துட்டு கூப்பிட்டு திண்ணையில வெளியில உட்கார வச்சு வைக்கிறது திண்ணையில கேட்டேன், என்ன ஆகும் நீ கேட்டுக்கிறேன், ஆனால் வந்தோடனே கூப்பிட்றேன், எப்போ வருமா, நாளைக்கும் வரலாம், ஒரு வாரம் ஆகும், பத்து நாள் கூட ஆகலாம், கேட்டுக்குது ரெண்டு பக்கம். உனக்கு தரணும்னு கேட்டா கொடுக்க மாட்டாங்க. பையன் ஒரு கோர்ஸ் படிக்கிறா, அதுக்கு பணம் வேணும்னு கேட்டுக்கிறேன் ரெண்டு பக்கம். இதான் சொல்லி கேட்டேன். பணம் கட்டணும்னு கேட்டா யாரு தருவாங்க?
சரிதான், சரிதான். நான் ஒருத்தர் வாங்கியிருக்கேன் குடுங்கன்னா யாரும் தரமாட்டாங்க. ஒரு முக்கிய படிப்புக்குன்னா ஒரு கல்வின்னு தருவாங்க.
தரமாட்டாங்க. அப்புறம் சரின்ட்டு சரி நீ பாருன்ட்டு போயிட்டான்.
சரிங்க.
ஆறு மணிக்கு
ஆ, ஆறு மணிக்கு.
எட்டு மணிக்கு கொல்ல மாதேஸ்வரம் நைட்டு எட்டு. நான் தறி ஓட்டிட்டு தான் இருக்கேன், தண்ணி போட்டு தறி ஓட்டிட்டு தான் இருக்கேன்.
ம். சரி, சரி. சரி, சரி, சரி.
அப்புறம் என்ன வந்தாங்க, அவன் வந்தான் அந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னு.
ஆ.
சரி அந்த கமிஷன் எவ்வளோ வரணும்? கமிஷன் முப்பத்தி ரெண்டு ரூபா வரணுங்கிறது உனக்கும் தெரியும், நம்ம செட்டா எல்லாத்துக்கும் தெரியும். அந்த பிள்ளையும் கொடுக்கல, இவனும் கொடுக்கல. இதை கல்வி நாற்பத்தி நாலு ரூபா ஏற்பாடு பண்ணியிருக்கேன், தரணும். சரின்ட்டு இதை வந்து அது எப்போ ஆகணும் அவன்கிட்ட அதே தான் சொன்னேன், நாளைக்கு ஆகலாம், ஒரு வாரம் ஆகலாம், பத்து நாள் ஆகலாம். சரின்ட்டு போனவன் பாவடியில் அல்ல மீட்டிங் போட்டுருக்காங்க. எட்டுக்கு போனவன் எட்டரைக்கெல்லாம் எல்லாம் அதே போட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு
செட்டா அப்படியே வருது. ஆ.
வந்து இல்லை தறி நீயே கட்டுறேன், இப்போ கட்டுறேன், ரொம்ப சந்தோஷம். தறியில் பாவு இருக்குது, ரெண்டு நாள் உடனே கிட்டிங்க. சாயங்காலம் ஆறு மணிக்கு அதான் சொல்கிறேன், பாவு ரெண்டு நாள் கிட்டிக்கிட்டு தரனா கட்டிக்கணும். சரின்ட்டு போனவன் எட்டரை மணிக்கு வந்து இப்போ தான் கட்டுறேன்.
ஆ.
நான் கவலையே படலையே, துணி போட்டு அறுத்து விட்டேன். நான் என் பசங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு இருந்தாங்க வீட்டுல.
ஓ!
பசங்க சொல்லிட்டு பாரு
அப்ப பொறப்பாவிலே நீங்க பண்ணிவிட்டீங்க. அது எவ்வளோ ஒரு ரெண்டு நாள் ஒண்ணு கெட்டிருந்தாங்க.
கிட்டிடும் சாமி, இதுதான் போதை பண்ற வேலை தான்
அவ்வளோ அவசரம். அது எப்ப அப்போ போதை பண்ற வேலை இதுதான். ஆ?
இதுதான்.
திங்க போய் சோத்தையே புடுங்கிட்டு போற மாதிரி தான் பண்ணும் அது.
ஆமா, நான் அது கவலைப்பட இவன் இப்படித்தான் பண்ணுவாங்கிறது எனக்கு தெரியும்.
ஆ. சரி, சரி. ஆ, ஆ. சரி, சரிங்க.
ஓ, ஏன்னா எனக்கு ஏழையில வந்து அவமானம் பண்ணணும்னா
ஆமா, ஆமா, ஆமா. கண்டிப்பா அவமானப்படும், கேவலப்படும்.
கேவலம்.
போடா அப்படின்னு எடுத்தா தான் வாழ முடியும்.
ஆ போ பாவை அறுத்து கொடுத்து ஒரு கேவலம் தானே.
ஆமாங்க, கேவலம் தான் அது.
நைட்டு பதினொன்றரைக்கு தான் அவன் வீட்டை விட்டு வெளியே போறான்.
ஓ!
அவன் பக்கத்து வீட்டுல எல்லாம் என்ன நினைப்பாங்க,
ஏடா தறி நேரத்துக்கு கழட்டுறான் பிடிக்கிறாங்க, ஓட ஓட கழட்டி தான் காத்தால கூட வச்சு, மத்தியானம் கூட வச்சு, சாயந்தரம் கூட ஓடிச்சேன், எட்டு மணிக்கு ஓடிச்சே, ஒன்பது மணிக்கு கழட்டுறான் அப்படி வேற ரைட் ரைட்.
எட்டு மணிக்கு ஓடுற அப்படின்னு கேவலம் நடந்ததுல்ல,
கேவலம் கேவலம் தான். சனி நடந்தாலும் கேவலம் தான்.
நடக்கும்னு தெரியுமில்ல, நாம தான் ஏற்கனவே பட்டுமே.
ஆ. ஆமா ஆமா.
வந்து அப்புறம் தள்ளிட்டு போயிட்டான்.
ஆ.
தள்ளிட்டு போயிட்டான். அப்புறம் இந்த நாற்பத்தி நாள் நீ பணமே கொடுக்க வேண்டாம் அப்படின்னா, உன் காசு எனக்கு வேண்டாம், ஆறு மாசம் ஆனாலும் பத்து பத்து ரூபாய் நான் கொடுத்துறேன், காசு காசே கொடுக்க வேண்டாம், போயிட்டு வரேன் கையெழுத்து நான் கையெழுத்து போயிட்டேன்.
ஆ. சரி. சரி.
இதுதான் நடந்ததுன்னு வைங்க. இருபத்தி ரெண்டாம் நாள் அதுக்கு வக்கீல் அக்கா சொன்னாரு, இதுதான் நடக்குமாமா, உங்களுக்கு தெரியாதுல்ல, எனக்கு தெரியாதுல்ல, அவமானம் பண்ணணும்ல.
இருபத்தி ரெண்டு. ஆமா, சனி நடந்து அவமா போடணும். ஊரே வேடிக்கை பார்த்ததா?
ஆஹ்
ஆ ரைட்டு, அதுதான் வேலை. அதனால சனி எப்ப அவமானப்படுத்தினாலும் பத்து பேர் கூட்டிட்டு வந்து அவமானப்படுத்துவார், அந்த வேலையை செய்வாரு. பத்து பேர் முன்னாடி பார்க்கும்போது கேவலம் குருவி போச்சா, எப்படி இருந்தா நாம என்னடா பெரிய ஜமீன் பரம்பரை மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு நம்ம வாழ்க்கை என்ன பரம்பரை என்ன, இன்னைக்கு இவ்வளவு கேவலப்படுத்திட்டானே இந்த காசுக்கு அப்படிங்கிறது இதான் வாழ்க்கை.
செஞ்சுட்டாரு. இல்ல எதிர்பார்த்தது நடக்கும்னு தெரியும் எனக்கு.
<laughs> சரி சரி.
ஏன்னா ஏற்கனவே அடிபட்டுட்டோம், நீங்க சொல்லியிருக்கிறீங்க சொல்லியிருக்கிறீங்க.
ஆ சரி சரி
நானும் அதை வந்து இப்ப நாலு பேருக்கு சொல்லுவேன், தனி நடந்ததுனால இந்த வேலையெல்லாம் செய்யும்.
சரி சரி. செய்யும்.
அது எனக்கு என் பேராண்டிக்கு என் பசங்க ரெண்டு பேர்த்துக்கு நாலு பேர்த்துக்கு ஒரு குடும்பத்துல சனி நடந்தா அது என்ன பண்ணும்?
ம். என்ன பண்ணும்?
எதுக்கே கட்டணும்ல,
ஆ.
கொஞ்சமாவது அதனுடைய வேலையை காமிச்சாதானே சனிக்கு பவர்.
இத்தனை பாருங்க, உங்க ராசிக்கெல்லாம் ரொம்ப நல்லவரா இருக்கிறார். கும்பராசிக்கு மகர ராசியில இருந்தாரு அவருடைய வீடு தான், கும்பராசி அவர் வீடு தான், மீனராசிக்கு போறா அவருடைய நட்பு வீடு தான், மகரத்து மூன்றாம் வீடு அவருக்கே அது மூன்றாம் வீடு, வெற்றிகரமா துணிஞ்சு எல்லாமே செய்யக்கூடியவர் தான். அவருக்கே இவ்வளவு வேலை அவர் செய்யறாருன்னா ஒரு பகை வீட்லயோ ஒரு நீச்ச வீட்லயோ இருந்தாருன்னா என்ன பண்ணுவார்?
என்ன பண்ணுவது?
அது என்னன்னா நம்ம ஆஹ் அதனால என்ன பண்ணும், நண்பர்களே இப்படி செய்வாங்க, சொந்தக்காரரே இந்த வேலையை செய்வாங்கிறத அதோடைய வேலையே.
அதனாலதான் அதனாலதான் தப்பிச்சேன்.
மற்ற ராசிக்கு வந்து எதிரி செய்வான்னு பேரு, இந்த ராசிக்கு வந்து சொந்தக்காரனே செய்வான்.
கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்தான், எவ்வளவு வேணும் வாங்கிக்க வாங்கிக்கினேன்.
ஆஹ்
நீங்க தான் சொன்னீங்க கூப்பிட்டு கொடுத்துருப்பானே நம்ம வந்தப்போ கூப்பிட்டு தான் கொடுத்தான்.
ஆஹ் அதான் அதான்.
இப்ப அதே மாதிரி மானத்தை வாங்கிட்டோம்னா
கூப்பிட்டு கொடுத்து மானத்தை வாங்கிட்டார். இதான் வாழ்க்கைன்னு வச்சுங்களேன். எதிர்பார்ப்பெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்கும் போது இந்த மாதிரி நிகழ்ச்சியும் நம்ம பெருசா அழட்டிக்கிறோம்.
எடுத்துக்கலைங்க, பெருசாவே எடுத்துக்கல.
நல்ல விஷயம்தான்.
சரி, இப்ப இந்த இருபத்தி ரெண்டு நாள் என்னடா பண்றேன்னு கேட்பீங்க.
உம்
சும்மா தான் இருக்கிறேன். இல்லை ஏதாவது வேற ஆட்டோ ரெண்டு தறி வாங்கி போட்டு ஓட்டலாமா?
இல்ல எதுவுமே செய்யாதே, கம்முன்னு இருங்க. ஏன்னா சனி விலகுன்னு உங்களுக்கு இப்ப இந்த நாட்களுக்குள்ள ஒருத்தர் போய் ஜாயின் பண்ணி ஒருத்தர்கிட்ட நம்ம ஏதாவது தொழில் செய்யறதுக்கு ஏதாவது முயற்சி எடுத்தோம்னா பயிற்சிக்கு அப்புறம் ஒரு மாற்றம் தருவார். அப்ப வந்துட்டு எடுத்து போட்டு செலவு பண்ணிட்டு மறுபடியும் ஒருக்கா பண்ண முடியாது. குரு பயிற்சியில இன்னும் நல்ல மாற்றம் வரப்போகுது. இந்த தொழில் என்ன ரெண்டு மூணு மாற்றம் உங்களுக்கு அப்படின்னு புரியுதா?
புரியுது புரியுது புரியுது.
குரு பயிற்சிக்கு அப்புறம் இந்த தொழில் உங்களுக்கு ரெண்டு மூணு மாற்றம். இப்ப ரெண்டு மூணு மாட்டம் போய் இதை கவனம் செலுத்தி செய்யறது நல்லா இருக்கும் இல்லையா? இப்ப கையிருப்பு வச்சு நம்ம செய்யறது நல்லா இருக்குங்கிற அளவுக்கு கொண்டு போய் விடுவாரு.
ம்
புரியுதுங்களா? அப்ப குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஏதாவது செய்தா நல்லா இருக்கு. அதோட அடுத்த சனி பெயர்ச்சி வக்கரமாய் திரும்ப திரும்ப பயிற்சி ஆகுது பார்த்தீங்களா இருபத்தாறுல, இன்னும் டாப்ல இருக்கும் உங்களுக்கு, இன்னும் டாப்ல இருக்கும். அதனால இப்ப எதுவும் செய்ய வேண்டாம். ஏதாவது சனி பெயர்ச்சிக்கு அப்புறம், அதிசார சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் குரு பெயர்ச்சி வரப்போகுது. ரெண்டுக்கு அப்புறம் எந்த முடிவும் எடுத்தீங்கன்னா ஒரு ஃபேவரட்டா இருக்கும் உங்களுக்கு, நல்லா சாதகமா முடியும். இருங்க, என்ன ஒரு இருபது நாள் இருக்கு. தேதி என்ன ஆகுது உங்களுக்கு பாருங்க.
இல்ல இல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
உங்ககிட்ட ஒரு தான் எதா இருந்தாலும் நான் பேசுவேன்.
ம் ம்
மோசம்னு சொல்லுவேன். பொய் பேசணுங்கிறது இல்லை. பொய் பேசுனா நீங்களும் தவறான்னு சொல்லுவீங்க.
ம்
எதுவாக இருந்தாலும் உங்கள்கிட்ட அதுக்கு தான் நான் தொலைவிட்டு இங்கே வர்றது.
சரி சரி, சந்தோஷம்.
வேற யார்கிட்டயுமே நம்ம வந்து பேச முடியாது, பேசவும் கூடாது.
ஆ
ஏன்னா அப்ப வந்து பாக்குறீங்க, நானும் உங்களை நம்பி தான் வந்துட்டு இருக்கிறேன்.
ம்
என்னன்னு கேட்டா பாஞ்சு இருபது நாளா ஒருத்தர் தறி கேட்டோம். அப்புறம் வேண்டாம்னு சொன்னேன்.
ம்
முதல் தறி கேட்டேங்க. சரி கழட்டிக்கா, செலவு பத்தாயிரம் பணம் தரணும் அப்படியே. சரின்ட்டு ஒரு நாலு நாள் வாரம் பார்த்து கழட்டிக்கிறேன். அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு நானே தறி வேண்டாம்னு
சரி, ஏன் வேண்டாம்னு சொன்னீங்க தெரியுமா?
ம்
ஒரு வாரத்துல உங்க மனநிலை மாற்றம் வருது, வந்துச்சா?
வந்துருச்சு.
இந்த சனி பெயர்ச்சிக்குள்ள ஒருத்தன் தரம் வாங்கி போறேன்னு போட்டுட்டு திரும்ப சனி பெயர்ச்சி பெயர்ச்சி ஆகட்ட பிற்பாடு இல்ல இல்ல அவன்கிட்ட வேண்டாம் இவன்ட்ட வாங்கி நல்லா இருக்குமே, ரகம் நல்லா இருக்கு, தறி நல்லா, தொழில் நல்லா இருக்கு, நிறைய சலுகை இருக்கு, அப்ப இவன்ட்ட வேணாம் கழட்டிக்கலாமா, ஒரு ரெண்டு மாசத்துல அவன்கிட்ட கழட்டிட்டு வந்து வேலை செய்யும்.
ம் ம்
ஸோ நமக்கு எது மிக சரியாக அமையுதுன்னு வெயிட் பண்ணுங்க. டக்குன்னு முடிவு எடுக்கணும். பத்து நாள் பதினாலு இப்போ ஆறு மாசம் ஒரு வருஷம்னா அது வரையும் அதை பண்ணலாம்.
இல்ல புரியுது புரியுது புரியுது.
ஒரு டென் டேஸுக்குள்ள ஏதாவது மாற்றம் வரப்போது நான் போய் அதுக்கு அவ்வளவு சிரமப்பட்டு முயற்சி எடுத்து பணம் நஷ்டப்படுவானுங்கிறது தான் என்னுடைய பதில்.
இல்ல நீங்க சொல்றதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லிங்க.
சரி சரி ஆ
இப்ப வந்த போன அந்த போனு தான்.
சரி சரி.
திங்கக்கிழமை கழட்டிக்கா பணம் பாஞ்சாயிரம் தானே, அதுக்கு மேல எனக்கு காசு கேட்காதுன்னு சொல்லிட்டாராம். சரின்ட்டேன். உங்க தான் பேசுனேன் ஆச்சுங்களா.
ம்
திங்கக்கிழமைனா தேதி பத்து ஆயிடுது, மேல ஒரு பத்தொன்பது நாள் தான் நீங்க சொல்ற கணக்கு, புரியுதுங்களா?
ம்
ரெண்டாவது இன்னொன்று என்னன்னு கேட்டா, எனக்கு இப்போ ரெண்டு ஒரு வியாபாரம் பேசிட்டு இருக்காரு.
அதுதான் உங்களுக்கு இந்த குரு பேச்சு வர்றப்ப மூணு வியாபாரம் கிளிக்காம சொல்லிட்டேன், செட் ஆயிரும்.
நேற்று ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு வியாபாரம்.
இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கலாமேங்கிறத தான் தறியில இறங்க வேண்டாம், இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கலாங்கிறத நான் சொல்லக்கூடிய பதில்.
புரியுது புரியுது புரியுது.
ம் ஆனா வந்து ஒரு டைம் கேட்கலாம்.
என்னால சும்மா
நான் இந்த மாதிரி ஜாதகம் பார்த்தேன், ஒரு பத்து நாள் கழிச்சு செய்ய சொல்றாங்க, அதனால ஒரு பத்து நாள் கழிச்சு பண்ணிக்கிறேன்
ம் ம் எல்லாம் உங்க நண்பர் தான்.
அப்படிங்களா? சரி ரைட் ஓகே, சரி ரைட் ஓ ரைட் ஓகே, சரி ரைட் சரி ஓகே ஓகே ஆ சரி ரைட் ஆ ரைட் ஓகே போதும், அவ்வளோதான்.
உங்க பேர் சொன்னாவே போதும். உங்க நண்பர், வேற யாரும் கிடையாது. செந்தில் தான், பாம்பு செந்தில் தான். போதுமா? இன்னும் என்ன சொல்லணும்?
ஒரு பத்து நாள் கழிச்சு நான் பார்த்துக்கிறேன். சொல்லுங்க. அது மாதிரி ஆறுகிட்ட தான் ஜாதகம் பார்த்தேன், ஒரு பத்து நாள் பொறுத்து சொல்கிறேன், அப்படி பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு அப்படி
ம் ம்
அதனால நீங்க அதுக்கப்புறம் வெயிட் பண்ற மாதிரி பண்ணிக்கிட்டீங்கன்னா போயிட்டா மாத்தி போடும்போது அதுவும் வியாபாரம் ரெண்டு மூணு கிளிக் ஆகும், ஒரு மூணு வியாபாரம் கிளிக் ஆகும்.
ம் ம்
சரி, நான் இது பண்ணும்போது அதே பண்ணி
அது குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் தான் ஆகுங்களா?
நான் குரு பயிற்சியிலே வருது. அப்புறம் அப்புறம் அந்த நன்மை அனுபவிக்கலாம். குரு பயிற்சி முன்னாடி ஜாயிண்ட் ஆகுது, கலந்தாவி பேசுறது பிடிக்கிறது எல்லாமே.
ஜாயிண்ட் ஆகும் ஆகும் இல்லை ஜாயிண்ட் காசு இல்லை, அது ரெண்டு மூணு மாதம் ஆயிடுங்க.
பயிற்சிக்கு அப்புறம் கையில காசு. ஆஹ்
இந்த ஒரு வியாபாரம் வந்து செட் ஆச்சுன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா வியாபாரம் அது ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே கூட வரும். இன்னொன்று கொஞ்சம் அதாவது பெரிய வியாபாரம், அது செட் ஆகிறதுக்கு எப்படி மூணு மாதம் ஆகிடும்.
ம் ம் சரி
அந்த குரு பெயர்ச்சி வாரத்துக்கு இது செட் ஆகுறது எனக்கு தெரியாது.
சரி சரி.
அது தனியாக நான் அடிச்சு
ஆ
அது பெரிய
சரி.
சரி. அப்புறம் அப்பாவுக்கு எப்படி இருக்குது?
அதுதான் அதுவரை நீங்க கோயிலுக்கு விளக்கு போட்டு வாங்க, கொஞ்சம் சாமி கும்பிடுங்க, தெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, எல்லாம் சிறப்பாக இருக்கும். அப்பாவுக்கும் இடமாற்றம் தொழில் மாற்றம் கண்டிப்பா கொடுக்குறாரு. டைம் நல்லா இருக்கு அப்பாவுக்கும்.
கொடுக்குறாரு கொடுக்குறாரு.
அஞ்சாம் இடத்தை, அஞ்சாம் இடம் என்பது ஒரு மனிதனுடைய ராசி லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் விசேஷமான ராசி. ஆஹ் அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல வந்து ராசியா அமைச்சு அது குரு பார்வை பெறப்போது நல்லா இருக்கும். ஆனா ஐந்தாம் இடமே ராசியா அமைந்தா பூர்வீக சம்பந்த விஷயம். ஐந்தாம் இடமே ராசியா வந்து அதுல ஏழரை சனி நடக்கும் பட்சத்துல அவனுக்கு பூர்வ புண்ணிய சொத்துக்கள், அதாவது தாத்தா ரொம்ப போட்டு எடுக்கிறது, சொத்துக்கள் அழிக்க பாதி பிரச்சனை எல்லாமே இருக்கு. அதை ஓடிட்டு இருக்கு. அது வெளியே போறாரு சனி நகர போற நகர்த்தாலும் உங்களுக்கு ஒரு வாழ்க்கைக்குரிய வழி கிடைக்கும், வெளிச்சம், மனசு உடம்பு உங்களுக்கு தெம்பாயிரும், எதையும் சாதிக்கலாம் எண்ணம் வந்துடும். இந்த வீக்கா இருக்கிற அந்த மனசு ஒரு உடம்பும் ரிலீவ் ஆயிரும், சரியாயிரும், தெம்பு வந்துடும் உங்களுக்கு.
தெளிவா
கும்பிட்ட கடவுள் இன்னைக்கு தானே கண் திறக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி. ஏன் கும்பிட்ட கடவுள் இப்பதான் கண் திறக்கிறாருன்னா கோயில் கட்டிட்டு இருந்தாங்க, கோயில் திருப்பதி முடிஞ்சு கும்பாபிஷேகம் பண்ண கடவுள் கண் திறந்து என்ன போடுங்க வேணும்னு கேட்கிறாரு, அதான் லேட் ஆகி போச்சு அப்படிங்கிறது தான்.
ம் இப்போ அவங்க ஒரு வேலை கிடைச்சிருச்சு போயிட்டாங்க.
ம் கோயம்புத்தூர் தானே, தாராபுரம், திருப்பூர், திருப்பூர் வேற வேலை,
தா தாராபுரம் தாராபுரம் வேற வேலை வேற வேலை அந்த வேலை விட்டாச்சு.
அந்த வேலை விட்டாச்சு.
அது விட்டாச்சு.
அது பொறுப்பெல்லாம் கொடுத்து அது வெள்ளை கொடுத்து கொள்ற வேலை அது.
ஆமாம், அதனால இப்போ இதுக்கு போயிருக்க இப்போ நாலு நாள் ட்ரைனிங் அங்கே ஓடிட்டு இருக்குது.
சரி சரி
அப்புறம் வெள்ளிக்கிழமை ட்ரைனிங் முடிஞ்ச உடனே எந்த ஒரு அப்பாயின்மெண்ட் போடுவான்னு தெரியாது.
ம் சரி சரி
அதர் சைட்டும் போடலாம், எதுக்கும் போகணும்னு துணிஞ்சு போயிட்டான்.
ஆ சரி ஓகே.
அது ஒன்றும் தப்பு இல்லையா?
அதெல்லாம் தப்பு இல்லை, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைங்க. புதன் அந்தரம் நடக்கலாம். புதன் எங்க இருக்கிறாரு? வடக்கே மேற்கே போடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெங்களூர் கூட போடலாம், இல்லை மேற்கு கோயம்புத்தூரோ, இல்லை அதே இடத்துல கூட போடலாம், போடலாம், மேற்க போடலாம்.
இல்லை கேரளா வேக்கண்ட் இருக்கு,
வடக்கே மேற்கே அவனுக்கு உண்டு.
போகலாம்.
கண்டிப்பா அனுப்புங்க, வடக்கே மேற்கே அனுப்பிச்சு விடுங்க அவனுக்கு.
அப்பா ஒன்றும் பாதிப்பு இல்லை.
அப்பாவுக்கும் பாதிப்பு இல்லை, தாத்தாவுக்கும் பாதிப்பு இல்லை, அவனுக்கும் பாதிப்பு இல்லை.
யாருக்கு இந்த சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி குரு பெயர்ச்சி அவனுக்கு எப்படி இருக்குது?
ஆமா, சனி பயிற்சியாட்ட ஹாஸ்பிட்டல் மருத்துவ வராது கொஞ்சம். ஆஹ் அதான் பக்கவா இருக்கு. குரு பயிற்சி அதோட சூப்பர்.
அப்பாவுக்கு
ஆ நல்லா இருக்கு. இந்த ஜாதகப்படி சொல்றேன் நான். அது அவன் என்ன ராசிக்கு அதுல?
அதான் வேணும்.
மீனங்களா? மீனம்னு மூணாம் இடத்துக்கு குரு ரொம்ப மோசம்.
ரேவதி ரேவதி.
நாலுக்கு வராரு. இடமாறுதல் கண்டிப்பா உண்டு, வேலை கண்டிப்பா உண்டு. மீனராசி பத்தாம் இடத்துக்கு குரு பார்க்க போறாரு நாலாம் இடத்துல இருந்து. என்ன அங்கேயே ஸ்டே பண்ணு தங்கணும் அந்த மாதிரி போட்டுருவாங்களா?
ஆமா, அப்படித்தான் அப்படித்தான் அப்படித்தான்
அப்படிதான் வருமா? குடும்பத்துட்டு பத்து நாளைக்கு ஒரு வருவான் கொடுங்க, பத்து நாளைக்கு ஒரு வருவான்,
அது அப்படித்தான். அங்கேயே அங்கேயே ஸ்டே பண்ணணும்.
பத்து நாளைக்கு ஒரு வருவான்.
அவன் சாப்பாடு இடம் எல்லாம் கொடுக்கணும்.
ம் பத்து நாளைக்கு ஒருக்கா தான் வருவான், கொடுங்க போயிட்டு வரட்டும்.
இல்ல அதுக்கும் சரின்ட்டு போயிட்டான்.
சரின்னு சொல்லிட்டு ஓ ரைட், அதுக்கு சரிங்கிற பையன் இப்போ.
ஆ ஆ
ஆ சரி.
அதுக்கும் சரின்ட்டு தான் போயிட்டான்.
ம் எங்க போட்டா பத்து நாளைக்கு ஒருக்கா தான் வருவான்.
ம். அவன் போய் மாசம் ஒருக்கா வர அதை எப்படின்னு இப்போ எந்த ஊர்ல ஜாயின் பண்றோம்னு பார்த்துட்டு
மாசம் ஒருக்கா வர மாதிரி இல்ல. இல்ல எங்க ஊர்ல ஜாயின் பண்ணா அப்ப நினைச்சுக்கங்க, மாசம் ஒருக்கா தான் வருவானா அப்படி வேற ஊரு, வருஷம் ஒருக்கா ஆனா வெளிநாடு, பத்து நாளைக்கு ஒருக்கா வருவானா புரிஞ்சுங்க.
வெளிநாடு. அதான் அதான் புரியுது புரியுது.
அதர் ஸ்டேட்ல போடுவோம், அதர் டிஸ்ட்ரிக்ட்ல போடுவோம்.
டிஸ்ட்ரிக்ட்ல போடுவான். முப்பத்தி ரெண்டு இடத்துல அவனுக்கு ஆபீஸ் இருக்குங்க.
எங்கீங்க அவங்க ஆபீஸா?
முப்பத்தி ரெண்டு இடத்துல இருக்குது. எங்க ஒன்று போவான்.
ஆ சரி சரி.
தமிழ்நாட்டிலையும் இருக்குது, கேரளாவில் இருக்குது, கர்நாடகா எல்லா பக்கமும் இருக்க மாட்டேங்குது.
ம் கர்நாடகா கேரளா எல்லா இடத்துலயும் இருக்கு.
ஆ அதனால வந்து எப்படா வரல, பரவாயில்லப்பா.
குரு மூன்றாம் இடத்து நாலுக்கு போறாரு. கண்டிப்பா அவர் வந்து இப்ப பத்து நாளைக்கு ஒருக்கா வர மாதிரி தான் போடுவார். டியூட்டி இடம் போடுவார், வந்துவார். நேரம் நல்லா நேரம் நோக்கி போறீங்க, நல்ல நேரம் நோக்கி தான் போறீங்க, நல்லா இருக்கு.
ஒன்றும் தப்பு இல்லை. அம்மாவுக்கு
தாய்க்கு நல்லா தான் இருக்கு. நாலாம் இடம் தாய் ஒன்றும் பிரச்சனை இல்லை இப்போதைக்கு.
அதுக்கு வேலை கிடைக்குமா?
இல்லை இப்போதைக்கு இல்லை, பின்னாடி வாங்கலாம். அவர் ரிஷப் ராசிங்களா பொண்ணு, பின்னாடி வாங்கலாம்.
ஆமா.
இப்போதைக்கு போற வாய்ப்பு இல்லை.
வேற இப்ப இவனுக்கு ஏதாவது சகோதர சகோதரிகள் ஏதாவது
இப்ப எதுக்கு அவசரம்? ஏன் என்ன பண்றீங்க?
இல்ல, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அட ஏங்க ஒரு பேரன் பிறந்துட்டு அல்ல தொல்லை, இன்னொரு பேரன் ரெடியா இருக்கான், அவன் என்ன பண்ணுவீங்க?
வேற
ஆமா இன்னொரு பேரன் தான்.
ஏ,
ஏன்னு அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா சின்னவனுக்கு, அவனுக்கு பொட்டை பிள்ளை பிறக்க, இவனுக்கு பேரன் தான், ரெண்டு பசங்க.
இன்னும் ஆகல.
அதான் பிரச்சனை. கொஞ்சம் கம்முன்னு இருங்க. இப்பதான் ஒரு வருஷம் நாலு மாசம், ஆஹ் மூணு மாசம் பதினஞ்சு நாள் ஆகுது. ஒரு ஒன்றரை வருஷம் போட்டுங்க. ஏன்னா இன்னொரு பேரன் பிறந்து, ஏற்கனவே ஒரு பேரன் பிறந்து கும்பராசி அதே நேரத்துல ஏழரை சனியார் ஜென்ம சனிவார் ராகு எல்லாம் பயங்கர கஷ்டம். இன்னொன்னு பேரன் தான் பிறப்பான். ஸோ அது ரொம்ப தொல்லை. கொஞ்சம் கேப் கொடுங்க, பேசிக்கலாம். ஏன்னா பன்னெண்டரை மணிக்கு பந்தி சாப்பிட்டு மீண்டும் அதே ஒன்றரை மணிக்கு ஒன்றரை பந்தியில் உட்காரக்கூடாது, நம்ம ஊர் வீணா போயிடும். அதனால சாயந்தரமா சாப்பிட்டுக்கலாம்.
தப்பு இல்லைங்க. இந்த பாஞ்சா நாள் ஞாயிற்றுக்கிழமை நானே என் தம்பி ரெண்டு பேர், எங்க அப்பா, ஃபேமிலி, இப்போ எங்க பசங்க எல்லாருமே ராமேஸ்வரம் போயிருந்தோம்.
ஆ போயிருந்தீங்களா?
ஆமாம், போயிட்டு அந்த ஒரு பரிகாரம் ஏற்கனவே நான் எல்லா ஜோசியரும் சொல்லிட்டு இருந்தாங்க. அங்கே போய் அந்த இதை கட்டிட்டு வாங்க அப்படின்னு.
பூர்வ ஜென்ம ராமேஸ்வரம்
ஆமாம் ஆமாம். போயிட்டு அதை அந்த இதில் தீர்த்த இருபத்தி ரெண்டு இது செஞ்சுட்டு வந்துட்டு ஐயர்கிட்ட எல்லாம் என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு வந்தோம்.
தீர்த்தம், தீர்த்த குளம். சரி,
வந்துட்டு இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை குலதெய்வத்துக்கு போய் அந்த தீர்த்தத்தை போயிட்டு அந்த தீர்த்தம் கோயிலுக்கு, ஆம்பாயம்மன் கோயிலுக்கு ச- ஆத்தூர் த தலைவாசல் ஆரவூர் அதான் பைரவர் போய் ஆரவூர் அதே தான்.
எங்க அம்பாரம்மன் கோயிலுக்கு. அது விருத்தாச்சலங்களா? எங்க ஆத்தூர் தலவாசலா? ஆமா சொல்லுங்க சொல்லுங்க. ஆமா அதே தான் ஆரோக்கியம்.
அங்க போய் அந்த தீர்த்தத்தை விட்டு சக்கரை பொங்கல் வச்சு சீரை பொங்கல் வச்சு எடுத்து அபிஷேகம் பண்ணிட்டு வந்துட்டோம் ஞாயிற்றுக்கிழமை. இதெல்லாம் இந்த பாஞ்சு நாள் கூட ஓடிச்சு.
ஏன்னா அந்த லைன் ஹோட்டல் கடை டீ கடை எல்லாத்துக்கும் அம்பாயிரம்மன் ஹோட்டல் தான் நிறைய வச்சிருக்கான்.
ஆமாங்க, நீங்க ஆத்தூருக்கு தாண்டிட்டீங்கன்னா பூரா அதுதான்.
எல்லா இடத்துக்கும் அம்பாயிரம்மன் தான் அதான் இருக்கு. நான் தான் நான் டக்குன்னு சொன்னேன் அம்பாயிரமா இல்ல எல்லாமே இதே தான் இருக்கு.
இல்ல, அதுல இல்லாத ஜாதியே கிடையாது.
ஆ எல்லாமே இருக்குங்க.